வாங்க திருமூர்த்தி. போனேன் போனேன் போனேன். ஹாய் நதியா, வாங்க. இந்தா வந்துட்டாரா? எங்கே வந்தார்? அவர் வரமாட்டார். சூப்பர் ஸ்டிக்கர் பண்ண சொல்லும்னு வரமாட்டார் ராஜா. அவர் மற்றவங்களுக்கு தான் போடுவார் போயிட்டு. லைக் போட்டாச்சு. ஹாய். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. இல்லை இல்லை, சரியாயிட்டு சரியாயிட்டு விஜய். Thank you ஞாபகம் வச்சு கேட்டதுக்கு. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? அவ்வளோதான், முடிக்க போகிறேன். பதினேழு நிமிஷம் இருக்கு இன்னும். மெம்பர்ஷிப் லைவ் போக போகிறேன். தூங்கலாம் வேணாம். திருசை இல்லைன்னா நயன்தாரா. அதே நீதான் நீதான் ராஜா, நீதான் ராஜா. இன்னும் பதினேழு நிமிஷம் இருக்குது. சூப்பர் ஒத்தரோசா. ஐயா ஒத்தரோசா ரோசான்னுட்டு நான் ராசாங்கிறேன், ஆளையே காண வெங்கட்டு. இப்போதே வாரீரு. வாய்ப்பில்லை. அட கடவுளே, வாய்ப்பில்லை. நான் ஓடு. வாயில் அப்புறம் அசிங்கமாக வந்துடும் எனக்கு. கருப்பு பேரழகி வாங்க வாங்க. கைப்புள்ள நீ என்ன அப்படியா? அப்படியா விஜய்? இன்னும் பதினாறு நிமிஷம் இருக்கு. மலைனா பெருசாக தானே இருக்கு. கைப்புள்ள சுமி வாங்க. ஆமாம், பதினஞ்சு நிமிஷம் கரெக்டாக இருக்குது. கண்ணும் பொட்டும் அழகு. அப்படியா? அடே மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி தொலைங்கடா கடவுளே. பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்குண்ணா. சரி, நான் சைலண்ட் வாட்ச்லேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓடியாரேன். கைப்புள்ளைய Thank you Vignesh. எத்தனை தடவை தான் ஜாயின் பண்ண நீ? ஒரு தடவை அடைங்க. நீ ஒரே ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் மட்டும் போடு கைப்புள்ள. என்னைய பார்க்கலாம் பாலா. பால் வரும் காலையில் அஞ்சு மணி. பால் காலையில் அஞ்சு மணிக்கெலாம் கறந்து கொண்டாலாம் போட மாட்டான். பால் காலையில் ஒம்பது மணிக்கு வரும், நைட்டு எட்டு மணிக்கு மேலே வரும். சில டைம் ஆறு ஏழு எட்டு ஒம்பது மணி கூட ஆகும். ஒம்பது மணியை தாண்டிடுச்சுன்னா பால் வரலைன்னு அர்த்தம். சரி, நீ நான் எந்த பாலை சொல்லுதேன் அப்படின்னு. மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. போன வாரம் தில்லி வந்தாங்க. இங்கே ஒருத்தர் கேட்டதுக்கு பதில் சொன்னேன். நல்ல பதில் சொன்னப்போ. எங்கே போகிற கைப்புள்ள?